வேல் முருகப்பெருமானுடைய ஞான சக்தியாகும். வெல் என்ற முதல் நிலை நீண்ட தொழில் பெயர் வேல். எல்லாவற்றையும் வெல்வது ஞானம் ஒன்றேயாகும். ஞானம் என்ற சொல் தமிழில் அறிவு என வரும். அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் உள்ளன. ஆழம், அகலம், கூர்மை ஆகியவையாகும். வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி அகலமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் இருப்பதை நாம் நன்கு உணர்வோம். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சிவபுராணம் கூறுகிறது. மயிலை ஆடும் பரி என்றார். சேவலை அணிசேவல் என்றார். வேலை கதிர்வேல், வடிவேல், வஜ்ரவேல் என்று அடைகொடாமல் வெறுமனே வேல் என்கிறார். அடையில்லாமலே பெருமை பெற்றது வேல். வேல் ஞானம். மயிலும் சேவலும் அசுர சம்பந்தம் பெற்றவை. சூரபத்மன் சேவலும் மயிலுமாக ஆனான். ஆதலால் சேவலையும் மயிலையும் பார்க்க வேல் பெரும் பெருமையுடையது. அதனால் கச்சியப்ப சிவாச்சாரியர் சேவலுக்கும் மயிலுக்கும் ஒருமுறை போற்றி கூறி வேலுக்கு இருமுறை போற்றி கூறுகிறார். சேவலும் மயில்.